நாம் மிக டேஸ்டியான கலர் முட்டைகோஸ் செய்முறையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முட்டைகோஸை நறுக்குவதற்கு முன்பே நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் முட்டைகோஸை மெலிதாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அனைத்து முட்டைகோஸையும் இதேபோல் நறுக்கி இப்பொழுது தாளித்து விடலாம். நாம் கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு விடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கவும் நாம் முட்டைகோஸையும் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒயிட் முட்டைகோஸ் போல் நாம் தண்ணீரில் வேக வைத்து வைக்காமல் அப்படியே வதக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிறம் மாறாமல் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முட்டைகோஸ் இந்த அளவு வெங்காயத்துடன் மிக்ஸ் ஆகவும் நாம் தேவையான அளவு உப்பு போட்டு சிறிது தண்ணீர் தெளித்து மூடி வைத்து விடலாம். நாம் சிறிதளவு தண்ணீர் தெளித்தால் போதுமானது. நாம் மூடி போட்டு மிதமான தீயில் பத்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிடத்தில் இந்த அளவு வதங்கி வந்துவிடும். நாம் மூடி போட்டு இன்னும் ஒரு இரண்டு நிமிடம் வைத்து பின் தேங்காய் பூ தூவி இறக்கிவிடலாம். முட்டைகோஸ் நன்றாக சுருண்டு வந்துவிட்டது. இப்பொழுது நாம் தேங்காய் பூவும் மல்லி இலையும் தூவி இறக்கிவிடலாம். நாம் நன்றாக கிளறி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் காம்பினேஷனை பார்ப்பதற்கு அழகாக இருப்பதோடு இது சுவையும் மிக அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான முட்டைகோஸ் பொரியல் வெறும் தயிர் சாதத்துடன் சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். நாம் சாம்பார் சாதம், புளி வெங்காய புளிக்குழம்பு அனைத்திற்கும் அருமையாக இருக்கும். Thank you friends.